லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
வாயில் ஓராயிர நாமம் ஒள்ளியவாகிப் போதாங்கு அதனுக்கு ஒன்றுமோர் பொறுப்பிலனாகி.
பிள்ளையைச் சீறி வெகுண்டு தூண்புடைப்ப பிறையெயிற்றனல் விழிப்பேன்வாய் தெள்ளிய சிங்கமாகிய தேவை திருவல்லிக்கேணி கண்டேனே.
பள்ளியில் ஓதி வந்த செம் சிறுவன் வாயில் ஓராயிர நாமம் ஒள்ளியவாகிப் போதாங்கு அதனுக்கு ஒன்றுமோர் பொறுப்பிலனாகி.
பிள்ளையைச் சீறி வெகுண்டு தூண்புடைப்ப பிறையெயிற்றனல் விழிப்பேன்வாய் தெள்ளிய சிங்கமாகிய தேவை திருவல்லிக்கேணி கண்டேனே.
மீனமர் பொய்கை நாண்மலர் கொய்வான் வேட்கையினோடு சென்றிழிந்த காணார் வேழம் கையெடுத்து அலறக் காரா அதன் காலினைக் கதுவ.
ஆனையின் துயரம் தீரப் புள்ளோடு சென்று நின்று ஆழி தொட்டானை தேனமர் சோலை மாட மாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே.
மீனமர் பொய்கை நாண்மலர் கொய்வான் வேட்கையினோடு சென்றிழிந்த கானமர் வேழம் கையெடுத்து அலறக் கரா அதன் காலினைக் கதுவ.
ஆனையின் துயரம் தீரப் புள்ளோடு சென்று நின்று ஆழி தொட்டானை தேனமர் சோலை மாட மாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே.
மன்னு தண் பொழிலும் வாவியும் மதிலும் மாட மாளிகையும் மண்டபமும் தென்னென தொண்டையர்கோன் செய்தான் மயிலை திருவல்லிக்கேணி நின்றானை.
தண்ணினன் மாட மங்கையர் தலைவன் தாமரு சீர்கலிகன்றி சொன்ன சொல் மாலை பத்துடன் வல்லார் சுகமெனிதாழ்வர் வானுலகே.
மன்னு தண் பொழிலும் வாவியும் மதிலும் மாட மாளிகையும் மண்டபமும் தென்னன் தொண்டையர்கோன் செய்தனள் மயிலை திருவல்லிக்கேணி நின்றானை.
தண்ணினன் மாட மங்கையர் தலைவன் தாமரு சீர்கலிகன்றி சொன்ன சொல் மாலை பத்துடன் வல்லார் சுகமெனிதாழ்வர் வானுலகே.
திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.
திருநீர்மலை திவ்ய தேசம்.
அன்றாயர் குலக்கொடியோடு அணிமாமலர் மங்கையொடு அன்பளவி அவுணர்க்கு என் தானும் இரக்கமிலாதவனுக்கு உறையும் இடமாவது.
இரும்பொழில் சூழ் நன்றாய புனல் நறையூர் திருவாலி குடந்தை தடந்திகழ் கோவல் நகர் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தார்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே.
அன்றாயர் குலக்கொடியோடு அணிமாமலர் மங்கையொடு அன்பளவி அவுணர்க்கு என் தானும் இரக்கமிலாதவனுக்கு உறையுமிடமாவது.
இரும்பொழில் சூழ் நன்றாய புனல் திருவாலி குடந்தை தடம் திகழ் கோவல் நகர் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தார்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே.
காண்டா வனம் என்பதோர் காடு அமரக்கரையன் கண்டவன் தீர்க்க முனிவுண்டார் அழலுண்ண முனிந்ததுவும் அதுவன்றியும் முன்னுலகம் புரை தீர்ந்ததுவும்.
அவுணனவன் மார்பகலம் முகிலார் பகிராக முனிந்து அடியாய் நீர்தான் குரலாகி நிமிர்ந்தவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே.
அலமன்னும் அடல் சிறு சங்கம் எடுத்து அடலாழியினால் அலையார் உருவின் புலம்பின் வடம்புனை கொங்கையினால் குறை தீரவே அடுவார் அமரில்.
பலமன்னர் பட சுடராழியினை பகலோன் மறைய பணி கொண்டு அணிசேர் நில மன்னனுமாய் உலகாண்டவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே.
தாங்காததோர் ஆளறியாய் அவுணன் தன்னை வீட முனிந்து அவனால் அமரும் பூங்கோதையர் பொங்கெரி மூழ்க விளைத்து அதுவன்றியும் வென்றி கொள்வாள் அமரில்.
பாங்காக முன் ஐவரோடு அன்பரவி பதிட்டை திரட்டி படைவேந்தர் பட நீங்கா செருவில் நிறை காத்தவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே.
மாலும் கடலார மலை கொடிட்டு அணை கட்டி வரம் புருவ மதிசேர் கோல மதியாய் இலங்கை கிடப்படை தொட்டு ஒரு கால் அமரில அதிர.
காலமிதுவென்று அயன் வாழியினால் கதிர்நீள் முடிபத்தும் மறுத்தமரும் நீலமுகில் வண்ணன் எம் இறையவர்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே.
பாரார் உலகும் பனிமால் வரையும் கடலும் சுடரும் இவையுண்டும் எனக்கு ஆராதன நின்றவன் எம் பெருமான் அலை நீர் உலகுக்கரசாகிய.
அப்பேரானை முனிந்த முனிக்கடையன் பிறரில்லை உனக்கெனும் நிலையினான் நீரார் பேரான் நெடுமாலவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே.
புகரார் உருவாகி முனிந்தவனை புகழ் வீட முனிந்து உயிருண்டு அசுரன் நகராயின பால்பட நாமம் எறிந்து அதுவன்றியும் வென்று கொள்வாளவுணன்.
பகராதவனாயிர நாமம் அடி பணியாதவனை பணியால் அமரில் நிகராயவன் நெஞ்சிறந்தாவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே.
பிச்சச்சீர் பீலி பிடித்து உலகில் பிணஞ்சின் மடவார அங்கனே அச்சமிலா நானிரா தன்மையால் அவர் செய்கை வெறுத்து அனிமா மலர் தூய்.
நச்சினவனார் அடையாமை நமக்கருள் செய்யென உள்குழைந்து ஆர்வமொடு நிச்சம் நினைவார்க்கு அருள் செய்யும் அவர்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே.
பேசும் அளவன்று இதுவம்மின் அமர் பிறர் கேட்பதன் முன் பணிவார் வினைகள் நாசமது செய்திடுமா தன்மையால் அதுவே நமது உயர்விடம் நான் மலர்மேல்.
வாசமணி வண்டரை பைம்புறவில் மனமைந்தொடு நைந்துழல்வார் மதியில் நீசரவர் சென்றடையாதவர்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே.
நெடுமால் அவன் மேவிய நீர்மலை மேல் நிலவும் புகழ் மங்கையர் கோன் அமரில் கடமா காளியனை வல்லான் கலியனொலி செய் தமிழ் மாலை வல்லார்க்கு.
உடனே விடுமால் வினை வேண்டிடில் மேலுலகும் எளிதாயிடும் அன்று இலங்கொளி சேர் கொடுமா கடல் வையகம் ஆண்டு மதிக்குடை மன்னவராய் அடி கூடுவரே.
நெடுமால் அவன் மேவிய நீர்மலை மேல் நிலவும் புகழ் மங்கையர்கோன் அமரில் கடமா கலியானை வல்லான் கலியனொலி செய் தமிழ் மாலை வல்லார்க்கு.
உடனே விடுமால் வினை வேண்டிடில் மேலுலகும் எளிதாயிடும் அன்று இலங்கொளி சேர் கொடுமா கடல் வையகம் ஆண்டு மதிக்குடை மன்னவராய் அடி கூடுவரே.
திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.
திருக்கடல் மல்லை ஒன்றாவது பாசுரம்.
இனியான் உன்னை என்றும் விடேனே.
இல்லார்கள் வெங்கட மாமலை மேய மல்லார் திறத்தோள் மணிவண்ணன் மாலை.
கல்லார் திறத்தோள் கலியன் சொன்ன மாலை வல்லாரவர் வானவராகுவர் தாமே.
இல்லார் மணி வேங்கட மாமலை மேய மல்லார் திறத்தோள் மணிவண்ணன் மாலை.
கல்லார் திறத்தோள் கலியன் சொன்ன மாலை வல்லாரவர் வானவராகுவர் தாமே.
திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.
திருவேங்கடம் நான்காவது.
வானவர் தங்கள் சிந்தை போல என் நெஞ்சமே இங்கு வந்து மாதவ மாணவர் தங்கள் சிந்தை அமர்ந்துரைகின்ற என்னை.
நானவரிடு காரகில் புகை ஓங்கு வேங்கடம் மேவி மான்குரலான அந்தணர்க்கு இன்று அடிமை தொழில் பூண்டாயே.
வானவர் தங்கள் சிந்தை போல என் நெஞ்சமே இங்கு வந்து மாதவ மாணவர் தங்கள் சிந்தை அமர்ந்துரைகின்ற என்னை.
காணவரிடு காரகில் புகை ஓங்கு வேங்கடம் மேவி மான்குரலான அந்தணர்க்கு இன்று அடிமை தொழில் பூண்டாயே.
உறவு சுற்றம் என்று உரிதிலா ஒருவன் உகந்தவர் தம்மை மண்மிசை பிறவியே கெடுப்பான் அது கண்டு என்
உழவர் மாதர்களோடு வந்து குறிஞ்சி மல்லிசை பாடும் வேங்கடத்து அரவநாயகர்க்கு இன்று அடிமை தொழில் பூண்டாயே.
இன்றை ஆயின கொண்டு தொண்டர்கள் ஏத்துவார் உறவோடும் வானிலை கொண்டு போயிடவும் அது கண்டு என் நெஞ்சமென்பாய்.
பண்டு வாழ் வடவேங்கடமலை கோயில் கொண்ட அதனோடும் மீமிசை அண்டமாண்டிருப்பார்க்கு அடிமை தொழில் பூண்டாயே.
ஆயாது செய்தாய் என் நெஞ்சமே பண்டு தொண்டு செய்தாரை மண்மிசை மேவி ஆட்கொண்டு போய் விசும்பேற வைக்கும் என்றே.
கோவிநாயகன் கொண்டலந்துயர் வேங்கடமலையாண்டு வானவர் ஆழியாயிருப்பார்க்கு அடிமை தொழில் பூண்டாயே.
பொங்கு போதியும் பிண்டியும் உடை புத்தர் நோன்பியர் பள்ளியுள்ளுரை தங்கள் தேவரும் தாங்களுமே ஆக என் நெஞ்சமென்பாய்.
எங்கும் வானவர் தானவர் நிறைந்தேத்தும் வேங்கடம் மேவி நின்றருள் அங்கணநாயகர்க்கு இன்று அடிமை தொழில் பூண்டாயே.
துவருடையார் மண்டையர் சமன் தொண்டர்கள் மண்டியுண்டு பின்னரும் தவறும் தாங்களுமே கடிக்க என் நெஞ்சமென்பாய்.
கவரி மாக்கணம் சேரும் வேங்கடம் கோயில் கொண்ட கண்ணார் விசும்பிடை அமரநாயகர்க்கு இன்று அடிமை தொழில் பூண்டாயே.
கருக்கினால் சமன் செய்து சோறுதன் தயிரினால் திரளை மிடற்றிடை நெருக்குவார் கொண்டு என் நெஞ்சமென்பாய்.
மழுக்கள் வண்டுகள் பாடும் வேங்கடம் கோயில் கொண்டதனோடும் வாயிடை அருக்கன் மேவி நிற்பார்க்கு அடிமை தொழில் பூண்டாயே.
சேரியன் அணையன் சிறியன் பெரியன் என்பதும் சிலர் பேச கேட்டிருந்தே என் நெஞ்சமென்பாய் எனக்கு ஒன்றும் சொல்லாதே.
வேய்கள் நின்று வெண் முத்தமே சொரி வேங்கடமலை கோயில் மேவிய ஆயர் நாயகர்க்கு இன்று அடிமை தொழில் பூண்டாயே.
கூடி ஆடி உரைத்தே உரைத்தாய் என் நெஞ்சமென்பாய் துணிந்து கேள். பாடி ஆடி பலரும் பணிந்தேத்தி காண்கிலர்.
ஆடு தாமரையோனும் ஈசனும் அமரர் கோனும் நின்றேத்தும் வேங்கடத்து ஆடு கூத்தனுக்கு இன்று அடிமை தொழில் பூண்டாயே.
மின்னு மாமுகில் மேவு தன் திருவேங்கடமலை கோயில் மேவிய அன்னமாய் திகழ்ந்த அமரர் பெருமானை.
கன்னி மாமதில் மங்கையர் களிகன்றி இன்தமிழால் உரைத்த இம்மன்னு பாடல் வல்லார்க்கு இடமாகும் வானுலகே.
மின்னு மாமுகில் மேவு தன் திருவேங்கடமலை கோயில் மேவிய அன்னமாய் நிகழ்ந்த அமரர் பெருமானை.
கன்னி மாமதில் மங்கையர் கன்றி இன்தமிழால் உரைத்த இம்மண்ணு பாடல் வல்லார்க்கு இடமாகும் வானுலகே.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.